நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மரணமான மாசு இப்பதாங்க நடக்க போகுது. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் இருந்து போயிட்டு எப்படியாவது ரேவதியை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காங்க. ரேவதியை போய் மீட் பண்றாங்க. ரேவதி அம்மா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களோட அருமை பாசம் இது எல்லாமே புரியாம நான் விட்டு போயிட்டேன், இது ஏன் தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப எதுக்கு இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா ஆல்ரெடி நம்ம கௌதம் வந்து ஒரு இந்த வீட்டுக்கு யாருக்கும் சம்மந்தம் இல்லைன்ற விஷயத்த கௌதம் கிட்ட சொல்லாம இருந்தாங்க. அதனாலே கௌதம் செம கோவத்துல இருந்தாரு. இப்ப ரேவதி தான் தன் அம்மான்ற விஷயம் சொல்லாம இருந்தா செம கோவமாயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா உண்மையை சொல்லிடுறாங்க. ஆனா அந்த உண்மை யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே அதுபடியே நம்ம கௌதம் போயிட்டு நார்மலா ரேவதி அம்மா கிட்ட பேசுறாங்க, பாசத்தை பகிர்ந்துறாங்க. அப்பதான் அவர் கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது, தன் அம்மா இப்பதான் நான் பாக்குறேன், தன் அம்மா மேல உயிரே வச்சுன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பாசத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த SSK தான் கௌதமா கொல்ல பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பேச்சு வாக்குல நம்ம இலக்கியா சொல்றாங்க. உடனே பாக்கணுமே ரேவதிக்கு செம கோவம் வந்துருது. SSK தேடி போறாங்க. எதுக்கு SSK இந்த மாதிரி பண்ணிருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்கல. போனதும் டேய் உன்னை அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ அவனை, என் வாழ்க்கையில வந்து விளையாடி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன், இப்ப என் புள்ள வாழ்க்கையை நாசனம் பண்ணலாம்னு பாக்குறேன், உன் புள்ளையா யார சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கௌதம் என் புள்ளடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னாது கௌதம் நம்ம புள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கா போய் நிக்கிறாரு. கௌதம் என்னதும் ஒரு பிளான், கரெக்டா கௌதம் போட்டு அப்படின்னு பிளான்ல தான் இருந்தாரு. ஆனா கௌதம் என்னதும் ஒரு ஐடியா வருது இவருக்கு. கௌதம் பிசினஸ் மேன், எல்லாத்துலயும் நம்ம கூட பங்கு கெடுப்பான், நம்ம எது சொன்னாலும் கேட்பான், அப்படியே நைஸா பேசி அவனை நம்ம பக்கம் இழுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய அல்வா துண்டு மாதிரி விஷயத்த வந்து என்கிட்ட சொல்லிட்டியாமா, இனிமே நான் சும்மா இருப்பேனா, கௌதமா மீட் பண்ணி நான் தான் அவன் அப்பன்னு சொன்னாவே போதும், நான் கொலையே பண்ண தேவையில்ல, அவனே அவனை போய் எதனா பண்ணிவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அதுவும் உண்மைதாங்க. போயும் போய் அந்த SSK எல்லாம் தான் அப்பனான்னு சொல்லிட்டு நினைச்சா அந்த அருவருப்புலயே நம்ம கௌதம் என்ன ஆவார்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கிற மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க தானே ரேவதி அம்மாவுக்கு போன் பண்ணா, ரேவதி அம்மா போன் பண்ணாம நம்ம SSK காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. பிளீஸ் SSK புரிஞ்சுக்கோ, என் பையனை விட்டுரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. என்னதான் சொன்னாலும் ஏதான் சொன்னாலும் மனசு இறங்குற மாதிரி தெரியல. அதே சமயத்துல கரெக்டா தாட்சாயினி வந்துடுறாங்க. தாட்சாயினி வந்து இவதான் அவளா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு அப்படியே சும்மா SSK பிடிச்சி பொல பொலன்னு பொழக்கிறாங்க. இனிமே உனக்கு அந்த வீட்டுக்கு எந்த சம்பந்தம் இல்லடா, உனக்குன்னு ஒரு குடும்பங்குது, ஃபேமிலிக்குது, போய் போய் கௌதம் உன் புள்ளதானா, அதனாலதான் அவன் அந்த மாதிரி எல்லாம் எல்லாருக்கும் எதிர்த்து இந்த சொசைட்டில ஜெயிச்சு வந்தான். ஆனா நீ ஏமாத்தி ஏமாத்தி ஜெயிச்சு வந்த, உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்டவன் எனக்கு புருஷனா இருக்கவே தேவையில்ல, டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லிடுறாங்க. என்னடா நடந்துச்சுங்க இது, என்ன நடந்துச்சு? நார்மலா போய் நின்னுச்சு, உடனே டைவர்ஸ்ன்னு சொன்னா அந்த மனுஷன் என்ன பண்ணுவார்? ஹார்ட் அட்டாக் வந்து நெஞ்சா போச்சுன்னு ஐயோன்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துருவான்னு சொல்லிட்டு பார்த்தா சந்தோஷப்படுறாரு ஒரு பக்கம், எப்படியாடா எப்பா என்ன புடிச்சு தனியா இப்பயாவது அதே மாட்டிடுவான்னு சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்தாலும் அந்த சொத்தெல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசுக்குள்ள ஃபீலிங் இருக்கு. அந்த சொத்துக்காக தான் தாட்சாயினி எது சொன்னாலும் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்காரு, இல்லைன்னா போடா வேலையை பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயோ தூக்கி போட்டு வந்துட்டு இருப்பாரு. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.